வாழ்க்கையில் எப்போவுமே அப்டேட் ஆகிட்டே இருக்கணுங்க. அப்படி அப்டேட் இல்லாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, காணாமல் போயிடுவோம். இது லைஃப் மட்டும் இல்லை, சயின்ஸு, எவல்யூஷன் எல்லாத்துக்குமே பொருந்தும். எவல்யூஷனுடைய சைக்கிளில் அப்டேட் பண்ணிக்காமல் இருந்த ஒரு பறவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு மொத்தமாக காணாமலே போயிருச்சு. அந்த பறவையுடைய பெயர் டூடு. இந்த டூடுங்கிற பறவை எங்கே இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுது, எந்த விதத்தில் தன்னை அப்டேட் பண்ணிக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. 17ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பறவை தான் இந்த டூடு. அதாவது இப்படி ஒரு பறவைங்கிறது உலகத்தில் இருக்கு அப்படின்னு மனிதர்கள் முதன் முதல்ல கண்டுபிடிச்சதே 17ஆம் நூற்றாண்டுல தான். அப்படி 17ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பறவை வெறும் 100 வருஷத்துல ஒட்டு மொத்தமாக காணாமலே போயிருச்சு. எந்த அளவுக்கு அது வேகமாக காணாமல் போச்சுன்னா, 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுல இப்படி ஒரு பறவை இருந்திருக்கவே இருந்திருக்காது, சும்மா கட்டுக்கதை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சும்மா வந்து கற்பனையில் இருக்கிற ஒரு பறவை அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் 19ஆம் நூற்றாண்டுடைய தொடக்க காலத்துல தான் இந்த பறவையுடைய எலும்பு கூடுகள் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் அதை வச்சு தான் யோ உண்மையிலேயே இப்படி ஒரு பறவை இருந்திருக்கியா, ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிருக்கியா அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க. இப்படி அந்த பறவை ஒட்டுமொத்தமாக உலகத்துல இருந்தே காணாமல் போகிறதுக்கு வழக்கம் போல நாம தான் காரணமாக இருந்திருப்போம். ஆமாம், மனிதர்கள் தான் ஓரளவுக்கு காரணம். ஆனால் அதையும் தாண்டி அது அழிஞ்சு போகிறதுக்கு அந்த பறவையே ஒரு வகையில் காரணம். அதாவது தான் தலையிலேயே மண்ணை தூக்கி போட்டுக்கிட்ட மாதிரி ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போச்சு அந்த பறவை.
எனக்கு வேணாம், அவனுக்கு வேணாம். இருக்கிறதுலே பெரியவர் எங்க அமிதாப் மாமா. ஃபர்ஸ்ட் அவரை ஷூட் பண்ணுங்க.
காலத்துக்கேற்ற மாதிரி தன்னைத்தானே பரிணாம வளர்ச்சியில் ஐக்கியமாகி தன்னை அப்டேட் பண்ணிக்காம விட்டது தான் அந்த பறவையுடைய பெரும் தவறு. அந்த தவறுக்கான விலையை தான் இப்படி ஒரு எக்ஸ்டின்ஷனை அந்த பறவை சந்திச்சிருக்கு. எப்படி இந்த பறவை அழிஞ்சுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த பறவையுடைய எஸ்டிடியிலேருந்து நம்ம வரணும். இந்த டூடு பறவைங்கிறது மொரிஷியஸ் தீவில் மட்டுமே தென்பட்ட ஒரு பறவை. 17ஆம் நூற்றாண்டுடைய மத்தியில தான் இந்த பறவை இங்கே இருக்கு, அதாவது இந்த தீவில் இந்த பறவை ஒன்று இருக்கு அப்படிங்கிறத இந்த பக்கமாக கடல் வழியாக போன செயிலர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு பறவை இருந்துச்சு அப்படிங்கிறது அதை சுற்றியுள்ள பகுதியில் இருந்த மக்களுக்கு வேணால் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கே தவிர உலகுக்கு பெரிய அளவுக்கு தெரியாம தான் இருந்துச்சு. மூச்சுக்கு மூச்சு இது டூடு பறவை டூடு பறவைன்னு சொன்னாலும் இதுக்கு பறக்க தெரியாது. ஃப்ளைட்லெஸ் பேர்டு தான் இந்த டூடு. உலகத்திலேருந்து ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிட்ட இந்த டூடு பறவை இனத்துக்கு இப்போ உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடிய பறவை இனங்களில் எந்த பறவை இனம் நெருங்கின சொந்தக்காரராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏ ஆஸ்ட்ரிச், பி கிவி பறவை, சி ஈமுக்கோழி, டி புறா.
Computer ji, lock.
G S G.
நீங்கள் ஏலேருந்து சி வரைக்கும் எந்த பறவையை செலக்ட் பண்ணியிருந்தாலும் அது தப்பு.
டி புறா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.
இதோ அதற்கான 1000 ரூபாய்க்கான செக்.
ஆனால் இந்த டி புறா அப்படிங்கிற பதிலில் எல்லா புறா இனத்துக்கும் இந்த டூடு பறவை நெருங்கின சொந்தக்காரரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நிக்கோபார் பீஜியன் அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை புறா இனம் தான் இந்த டூடு பறவைக்கு நெருங்கின சொந்தக்கார இனமாக இருக்கு. அதாவது இப்படி இருந்த பறவை, அதாவது கிட்டத்தட்ட இப்படி இருந்த பறவைங்கிறது அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாறி இருக்கு. அது ஏன் மாறிச்சுன்னா அதுக்கு பின்னாடி தான் ஒரு சோக கதைங்கிறது இருக்கு. பறவைகள் பொதுவாக உணவுக்காகவும் இனப்பெருக்கத்துக்காகவும் எக்கச்சக்கமான மைல் தூரங்களுக்கு பயணப்பட்டு போகக்கூடிய தன்மை கொண்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு தூரம் பயணிக்கும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு நேரடியாக லைவாக சொல்கிறதுக்கு வேடந்தாங்கல் மாதிரியான இடங்கள் இருக்குது. முடிஞ்சால் வேடந்தாங்கலுக்கு ஒரு விசிட் அடிங்க. ஏதோ ஊர்லேருந்து கண்டத்துலேருந்து வந்த பறவைகளுடைய அழகுங்கிறது நமக்கு பார்வைக்கு கிடைக்கும். பண்டிகை நாளில் பஸ்ஸில் அடித்து பிடிச்சிக்கிட்டு 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணுற நாமளே நடுவில் எங்கடா ஸ்டேஜ் போடுவாங்க, டீ சாப்பிட்றது எப்படா சாப்பிட முடியும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி கண்டம் விட்டு கண்டம் பறந்து வரக்கூடிய பறவைகளுக்கு ரெஸ்ட் தேவைப்படும் இல்லையா? அதனால் இப்படி பறந்து வரும்போது நடுவில் ஏதாவது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னுடைய பயணத்தை பறந்து தொடரும் பறவைகள். இப்படி பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கும்போது நடுவில் தங்கக்கூடிய இந்த மாதிரியான தீவுகளில் அந்த பறவைகள் மூலமாக ஏதாவது மிக முக்கியமான மாற்றமோ இல்லை மிராக்களோ நடக்கும். அதுக்கு ஒரு அழகான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா நவுரு நாடை பற்றி சொல்லலாம். நவுரு நாட்டில் இப்படி பறவைகள் கடந்து போகும்போது தங்கியிருந்து போட்ட எச்சங்களால் அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய இயற்கை வளம் கிடச்சிது. அதை கையிலிருந்து விட்டுட்டு இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கையேந்திர நிலைக்கு அந்த நாடு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. பார்க்கும்போது வேற நாட்டுடைய ஞாபகம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு சங்கம் பொறுப்பு இல்லை. அப்படிதான் இந்த டூடு பறவையுடைய மூதாதையர்களும் மொரீஷியஸ் தீவை கடந்து பயணிக்கும் போது மொரீஷியஸ் தீவுல தங்கி இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தங்கி இருக்க ஆரம்பித்த சமயத்தில் ஏன் இங்கேருந்து நம்ம கிளம்பி போனோம், இங்கே தான் ஏகப்பட்ட வளம் இருக்குது, இங்கே தான் நமக்கு நிறைய உணவு கிடைக்குது, அதனால் இங்கேயே செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி அந்த பறவைகள் அங்கேயே தங்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கே ஏகப்பட்ட அளவுக்கு உணவு அந்த பறவைகளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கவும் பறக்கிறதையே மறக்க ஆரம்பிச்சது அந்த பறவைகள். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பறவையுடைய எவல்யூஷனில் பறக்க தேவைப்படாத இந்த ரெக்கைகள் எதுக்கு அப்படின்னு முடிவாகி அதோடைய ரெக்கைகள் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு கரமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. அதால் பறக்க முடியாமல் போச்சு. பறக்க இயலாத பறவையாக தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டு அந்த தீவில் ஜாலியாக சந்தோஷமாக வேட்டையாடி வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த பறவைகள். இப்படி அது ஜாலியாக இருந்த சூழலில் கொரோனா மாதிரி ஒரு மோசமான விஷக்கிருமிங்கிறது அந்த தீவுக்குள்ளே நுழைஞ்சுது. அந்த விஷக்கிருமின்னு சொன்ன உடனே மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணியிருப்பீங்களே, கரெக்ட். மனுஷப்பாயா தான் அந்த தீவுக்குள்ள காலடியை எடுத்து வச்சான்.
இப்படி இவருடைய பாதம் பட்ட இடமெல்லாம் அழிஞ்சு போறதாலதான் பக்தர்கள் இவரை அன்போடவும் பண்போடவும் பாசத்தோடவும் லெக்குதாதான் அழைக்கிறாங்க.
16, 17ஆம் நூற்றாண்டுல இந்தியாவுடைய கடல் எல்லையிலிருந்து ஐரோப்பாவுக்கு ஏகப்பட்ட வணிக ரீதியான கடல் பயணங்கள் நடந்த சமயத்துல கடல் மார்க்கமாக போன கடல் மாலுமிகள் தங்கி இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மொரிஷியஸ் தீவை வந்து அடைஞ்சாங்க. அப்படி வந்து இறங்கின போர்ச்சுகீசியர்கள் தான் முதல் முதல்ல அட இங்க போடுறா கொழுக்கு முழுக்குன்னு ஒரு பறவை இருக்கு அப்படின்னு ஐரோப்பாவுக்கு இந்த டூடு பறவையை முதல் முதல்ல அறிமுகம் செஞ்சாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடியே கடல் மார்க்கமா இந்திய எல்லை பகுதியில வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்த அரேபியர்களுக்கு இந்த பறவைங்கிறது அறிமுகமாயிருந்துச்சு. அந்த பறவையை பார்த்துட்டு 10 கிலோல ஒரு சூப்பரான தந்தூரி இருக்கு அப்படின்னு அரேபியர்கள் பொங்கலை. அதுக்கு பதிலாக இப்படி ஒரு பறவை இருக்கு அப்படின்னு அதை கண்டுபிடிச்சு அதுக்கு தீனா அரோபி அப்படிங்கிற பேரை வச்சாங்க. ஆனா போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த பறவையுடைய சைஸையும் ஷேப்பையும் பார்த்துட்டு இதை வேட்டையாடி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. வேட்டையாடுனாங்க. போர்ச்சுகீசியர்கள் மட்டும் வேட்டையாடலை, அந்த பக்கமாக வந்த டச்சுக்காரர்கள் மாதிரி மற்ற ஐரோப்பியர்களும் தேடி தேடி இந்த பறவையை வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. அப்படி வேட்டையாடிக்கிட்டு இந்த பறவைக்கு டூடு அப்படிங்கிற பேரையும் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெவ்வேறு பேர்ல இந்த பறவையை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு டேஸ்ட்லெஸ் பேர்ட், அதாவது சுவையில்லாத பறவைன்னு சொல்ற விதமா டச்சில் வால்க் ஓகல் அப்படிங்கிற பேர்ல இந்த பறவையை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. சுவையில்லாத பறவைன்னு சொல்லிட்டு ஏன் சுத்து போட்டு அதை வேட்டையாடினாங்கன்னு தெரியல.
அப்போ பாத்ரூம்ல.
இப்படி ஒவ்வொரு பேர்ல குறிப்பிடப்பட்ட இந்த டூடு பறவைக்கு எப்போ டூடுங்கிற பேர் வந்துச்சுன்னா அது ரெண்டு விதத்துல வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல ஒண்ணு, டச்சில் டூடூர் அப்படிங்கிற சொல்லுல இருந்து இதுக்கு டூடு அப்படிங்கிற பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டூடூர் அப்படின்னா சோம்பேறின்னு அர்த்தமா. அதாவது இந்த பறவை ரொம்ப சோம்பேறியா இருந்திருக்கு. அடிக்க போனா கூட, அதாவது வேட்டையாட போனா கூட எந்திரிச்சு ஓடாம அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துருக்கு. அதனால இந்த பறவைக்கு டூடூர்னு பேர் வச்சு கூப்பிட்டுருக்காங்க. அதுதான் டூடுன்னு மாறுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, அதே டச்சு மொழியில டோடார் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. இந்த டோடார் அப்படின்னா பின்புறத்துல நல்ல கொழுப்பான இடம், இல்லைன்னா அதாவது
என்னமோ கே கூன்றான். என்னங்க?
அது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல,
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிறியா? நான் கேட்டு தொலைறேன்.
நீங்களே புரிஞ்சுக்கங்க. பின்னாடி ஒரு கட்டி இருக்கு, அதே மாதிரி தான் அந்த பறவைக்கு வந்து பின்புறத்துல வந்து அதோடைய ரெக்கைகள் வந்து முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதை குறிக்கிற விதமா இந்த பேர் வச்சாங்க. அதுல இருந்து தான் டூடு அப்படிங்கிற பேர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
ஆனா இந்த மொத பேர்ல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இந்த பறவை மிகவும் சோம்பேறியான ஒரு பறவையா இருந்திருக்கு. எந்த வகையிலுமே மனிதர்களை கண்டு அது அஞ்சினதே இல்லை. மனிதர்களால தான் வேட்டையாடப்படுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதுல இருந்து தப்பிச்சுக்க எந்த முயற்சியுமே எடுக்காம மனிதர்களை நோக்கி பயமில்லாம இருந்ததாலேயோ இல்லை அதை பற்றிய எந்த ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்திக்காம இருந்ததாலேயோ மனிதர்கள் மூலமா அது அழிக்கப்பட்டிருக்கு.
அதான் கோடாலியால குத்த வராங்க தெரியுதுல, ஓட வேண்டியதானே?
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
இந்த டூடு பறவையெல்லாம் ஈமு கோழிக்கிட்ட டியூஷன் போயிருக்கணும். மனுஷங்களை எப்படி ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறத ஈமு கோழி அவ்வளோ தெளிவாக துல்லியமாக டூடு கிட்ட கற்றுக் கொடுத்துருக்கோம். ஈமு கோழி எப்படி மனுஷங்களை விரட்டுச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. ஆஸ்திரேலியன்ஸை விரட்டி விரட்டி ஈமு கோழி அடித்த கதை அது செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் அதே சமயம் மனிதர்களால் மட்டுமே இந்த டூடு பறவை மொத்தமாக வேட்டையாடப்பட்டு அழிக்கப்பட்டிருக்காது, அதுக்கு வேற காரணங்களும் இருக்கும் அப்படின்னு ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. ஏன்னா வெறும் ஒரு சில சொற்ப எண்ணிக்கையில தான் மனிதர்கள் அங்கே போனாங்க. அப்படி போன சமயத்தில் காட்டுக்குள்ளே தேடி தேடி இந்த பறவைகளை வேட்டையாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். இன்னொன்று, இது சுவை இல்லாத பறவை அப்படிங்கிற கருத்தை வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுனால அங்கே இருந்த மற்ற விலங்குகள் பறவைகளை வேட்டையாடி தான் மனிதர்கள் அதிகமாக சாப்பிட்ருப்பாங்க. இதை தேடி தேடி வேட்டையாடி இருக்கிறதுக்கான காரணங்கள் இல்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த பறவைகள் அழிஞ்சு போயிருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு இதே ஆய்வாளர்கள் வைக்கக்கூடிய பதில் என்னன்னா, அதுக்கு மனிதர்கள் மட்டும் காரணம் கிடையாது. மனிதர்கள் கூட அவங்களுடைய கப்பல்களில் அந்த தீவுகளில் போய் இறங்கின எலி, நாய் மாதிரியான மற்ற விலங்குகள், உயிரினங்கள் அந்த தீவுல செட்டில் ஆக ஆரம்பிச்சது. செட்டில் ஆகி பல்கி பெருக ஆரம்பிச்சது. அப்படி அது பல்கி பெருக ஆரம்பிச்சப்போ அந்த நிலப்பரப்புல ஏற்கனவே இருந்த மற்ற விலங்குகளை அது வேட்டையாடி உண்ண ஆரம்பிச்சது. அப்படி இந்த டூடு பறவை இனத்தையும் பல எண்ணிக்கையில இந்த மற்ற உயிரினங்கள் வேட்டையாடி இருக்கும். அதனாலேயும் அது அழிஞ்சு போயிருக்கும். வெறும் வேட்டையாடுறதோட நிற்காம எலி மாதிரியான உயிரினங்கள் இந்த பறவையுடைய முட்டைகளை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கும். அதனால வருங்கால சந்ததியே இல்லாம இந்த டூடு பறவை இனம் அழிஞ்சு போயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஏன்னா இந்த விலங்குகள் இந்த நிலப்பரப்புக்கு சொந்தமான நேச்சரான விலங்குகள் கிடையாது. அது மனிதர்கள் மூலமா அந்நிய நிலத்திலிருந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த விலங்குகள். அப்படி வந்து சேர்ந்த அந்த விலங்குகள் ஒரு டாமினன்ட் இனங்களா மாறி இந்த நிலப்பரப்புக்கு சொந்தமாக இருந்த உயிரினங்களை வேட்டையாடி அழிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வாளர்கள் வைக்கக்கூடிய வாதம். இந்த டூடு பறவை பார்க்கறதுக்கு கொழுக்கு முழுக்குன்னு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது உண்மையிலேயே அந்த மாதிரி குண்டாதான் இருந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் கூட இன்னைக்கு ஆய்வாளர்கள் மத்தியில் இருக்கு. ஏன்னா இந்த பறவையை வச்சு வரையப்பட்ட ஓவியங்கள், அதாவது மொரிஷியஸ் தீவுல முதல் முதல்ல கால் பதிச்ச மாலுமிகள் வரைஞ்ச ஓவியம், இந்த பறவையை பார்த்து வரைந்த ஓவியங்களாகட்டும், அதுக்கப்புறமா இந்த பறவைகளை பார்த்து ஓவியர்கள் வரைந்த ஓவியங்களாகட்டும், ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடோடு இருக்கிறதுனால உண்மையிலேயே இது குண்டாதான் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் கூட இருக்கு. ஆனால் இப்படி சந்தேகங்கள்லாம் இருந்தாலும் இது வான்கோழி மாதிரி நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்த ஒரு பறவையாக தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற கருத்து தான் பெரும்பான்மையாக நம்பப்படுது. அதுக்கு சாட்சியாக இதே ஓவியங்களை தான் அவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவில் முகலாய பேரரசராக இருந்த ஜஹாங்கீருடைய அரண்மனையில் இருந்த பறவைகளை உஸ்தாத் மன்சூர் அப்படிங்கிற ஒரு ஓவியர் வந்து வரைஞ்சார். அதுல ஒரு பறவையா இந்த டூடு பறவையும் வரையப்பட்டிருக்கு. ஜஹாங்கீருக்கு அந்த பறவை அரேபியர்கள் மூலமாவோ இல்லை ஐரோப்பிய கடல் மாலுமிகள் மூலமாகவோ பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கலாம். அது அந்த அரண்மனையில் வளர்க்கப்பட்டிருக்கலாம். அந்த பறவை இருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இருந்த ஒரு மியூசியமில் 1955 மறுபடியும் கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஓவியம்ல டூடு பறவை தான் அது அப்படின்னு அடையாளப்படுத்தினாங்க. அந்த பறவையை பார்த்தாலும் கொழுக்கு முழுக்குன்னு தான் இருக்குது. அதனால டூடு பறவை கொழுக்கு முழுக்குன்னு தான் இருந்திருக்கும்.
இனிமேல் தயவு செஞ்சு யாரோட தோற்றத்தை வச்சு கிண்டல் பண்ணி அவன் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. வரேன்.
டூடு பறவை அழிந்து போனதுக்கு மனிதர்கள் ஒரு காரணம், மனிதர்களோடு அந்த தீவுக்கு வந்து இறங்கின மற்ற உயிரினங்கள் ஒரு காரணம்னா, டூடு பறவை தன்னுடைய அழிவை தானே எழுதிக்கிச்சு அப்படிங்கிறது தான் இன்னொரு மிக முக்கியமான காரணம். தான் பறக்கக்கூடிய பறவையாக இருந்தோம் அந்த தீவில் அதிக அளவுக்கு உணவு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பறக்கும் தன்மையவே காலப்போக்கில் இழந்து பறக்க முடியாத பறவையாக உருமாறினது முதல் தவறு. அதுக்கப்புறமா மனிதர்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை சூழலுங்கிறது பாதிப்படைய ஆரம்பிச்சிருக்கு, தான் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டெப்ஸை எடுத்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கான முயற்சியில் அந்த பறவை இறங்காதது இன்னொரு மிக முக்கியமான காரணம். அதனால தான் அந்த பறவைங்கிறது ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை நியதிப்படி அந்த பறவைக்கு அந்த எவல்யூஷன் தான் சரி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த பறவை அப்படி தான் மாறி இருக்குங்கிறது சரியானது தான். அதை தவறுன்னு நாம் யாருமே முடிவு செய்ய முடியாது. அதை தான் சயின்ஸ் சொல்லுது. ஆனால் அதே சமயம் மனிதர்களால் ஒரு அச்சுறுத்தல் வருது, இயற்கைக்கு புறம்பாக ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்காக தன்னுடைய சூழலை தக்க வச்சுக்க, தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்க அந்த பறவை எந்த விதத்துலையும் முயற்சி செய்யலைங்கிறது தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது தன்னை அப்டேட் பண்ணிக்காம தன்னை பாதுகாக்க முயற்சிக்காம இருந்தது தான் அதை அழிவை நோக்கி கொண்டு போச்சு. எந்த ஒரு விஷயத்துலையும் நாம் நம்மளை அப்டேட் பண்ணிக்காமலே இருந்தோம்னா அது அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். அது தனிநபராக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, வருங்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மை நாமளே புதுப்பிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். அப்படி எந்த விஷயத்தை வேணால் எடுத்துக்கோங்க, அந்த விஷயம் வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சுன்னா அது என்றைக்குமே எப்போவுமே உயிரோட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் இந்து மதம். இந்து மதம் தன்னை எப்போவுமே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. கால ஓட்டத்தில் அது எந்த இடத்துலையுமே தன்னை புதுப்பிக்காமல் அது நிறுத்தினதே கிடையாது. ஆனால் அது தன்னை புதுப்பிச்சு கொள்ளக்கூடிய விதம்ங்கிறது தான் விமர்சனங்களுக்கு உட்படுது. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. 4000 வருடத்துக்கும் மேலான வரலாறுங்கிறது இந்து மதத்துக்கு இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. இவ்வளோ பெரும் வரலாறு கொண்ட இந்து மதம் இன்னைக்கும் உயிரோட்டமாக இந்திய மண்ணில் இருக்குன்னா அது தன்னை எப்பவுமே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால தான். அது எப்படி அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது, அதோடைய சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, அதோடைய நல்லது என்ன, கெட்டது என்ன, இது எல்லாமே தெளிவாக அதோடைய வரலாறோடு சார்ந்து நம்ம பார்க்கறது தான் இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேச போகிற அந்த கண்டென்ட். நம்மளுடைய வெப்சைட்டில் February 25 அன்னைக்கு லான்ச் ஆக போகுது. நம்மளோட bcubers.comல இந்த தலைப்பில் தான் நம்ம முதல்ல பேச போகிறோம் அப்படின்னு சொன்ன நாள்லேருந்து நீங்கள் தந்த மிக பெரும் வரவேற்புக்கு நன்றி. எல்லா டிக்கெட்ஸுமே ஃபுல்லாகிடுச்சு. முதல்ல ஒரு 300 பேருக்கு தான் நம்மளால் டிக்கெட்ஸ் தர முடியும், அப்போ தான் டிராஃபிக் சரியாக இருக்கும், வெப்சைட்டுடைய டிராஃபிக் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 300 பேருக்கு மட்டும் நம்ம ஒரு அனுமதி தரலாம், டிக்கெட் தரலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். அதனால தான் முதல்ல ஒரு 150 பேருக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஆஃபர் ப்ரைஸை வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த ஆஃபர் ப்ரைஸில் வாங்காமல் ஒரு சில பேர் வந்து ஃபுல் அமௌண்ட் கட்டியே வாங்கினாங்க. எங்களுக்கு ஆஃபர் வேணாம், நாங்கள் ஃபுல்லாகவே கட்டி வாங்குறோம் அப்படின்னு. ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் இன்னொரு 100 பேருக்கு வந்து அவங்க தவற விட்டு, அதாவது அவங்க வேணான்னு சொன்ன ஆஃபரையும் யூஸ் பண்ணி நாங்களும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிக்கெட்ஸும் போட்டு இன்னொரு 100 பேருக்கு வந்து அந்த ஆஃபரை வந்து நம்ம தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சொல்லியிருந்தோம். ஆக மொத்தம் ஒரு 250 பேருக்கு அந்த ஆஃபரில், அதாவது 799 ருபீஸ் ஆஃபரில் வந்து நாங்கள் டிக்கெட்ஸ் வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபரில் டிக்கெட்ஸ் வாங்கினது போக மீதி இருக்கக்கூடிய டிக்கெட்ஸுமே ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, இன்னும் டிக்கெட்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்கு நம்ம எதாவது பண்ண முடியுமாங்கிற மாதிரி நம்ம பேசினப்போ இன்னொரு 50 பேருக்கு வந்து அலோவ் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நம்ம வெப்சைட்டை வந்து டெவலப் பண்ணி தந்திருக்கக்கூடிய டீம். அதனால் இன்னொரு எக்ஸ்ட்ரா 50 டிக்கெட்ஸ்க்கு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் அதே விலையில் தர முடியாது அப்படிங்கிறதுனால, ஆனால் அதே சமயம் ஏதாவது ஒரு ஆஃபர் தரணும் அப்படிங்கிறதுனால 999 ருபீஸுக்கு வந்து அந்த டிக்கெட்டுடைய ப்ரைஸை வந்து ஃபைனல் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுவும் சீக்கிரமாக புக் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் தந்துட்டு இருக்கக்கூடிய வரவேற்புக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. கண்டென்ட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு 25th அன்னைக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸுங்கிறது இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா டிக்கெட்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா 50 டிக்கெட்ஸில் ஒரு 27 டிக்கெட்ஸ் கிட்ட வந்து ஃபுல்லாகிடுச்சு. மீதி ஒரு சில டிக்கெட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க சீக்கிரமாக வாங்கிடுங்க. 25th அன்னைக்கு நம்ம அதில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி வர்ற ஃப்ரைடே வந்து ஒரு லைவ் வரலாம் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஏன்னா முதல் முயற்சி 25th அன்னைக்கு ஃபஸ்ட்டு பெருசாக பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் தொடர்ச்சியாக வேலைகள் இருக்கிறதுனால ஒரு லைட்டர் வேணால் உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஸோ வர ஃப்ரைடே லைவ் வரப்போகிறோம். எத்தனை மணிக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய சோஷியல் ஹேண்டில்ஸில், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். காத்துட்ருங்க. ஃப்ரைடே லைவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye.